ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியாவில் தாங்க. மலேசியாவில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து வக்கீல் கிட்ட வந்து போயிட்டாங்க. போயிட்டு வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைன் போட்டு வந்து கொடுத்துட்டு வந்து வராங்க. அவ்வளோதான் முடிஞ்சது, எல்லாமே வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நினச்சிட்ருக்கோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து மல்லியோட கனவா இல்லை வந்து மல்லியோட ரியல் ஃபேஸா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஒரு கெஸ்ஸிங் வந்து வருதுங்க. சரி ஓகே, அந்த இடத்துல வந்து அந்த கனவுலையும் அந்த வக்கீல்கிட்ட வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அந்த லேடி மேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா நீ வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து டிவோர்ஸ் வந்து வேணுமா, கல்யாணம் பண்ணுறது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயமா, அதை வந்து நீ வந்து இப்போ வந்து விவாகரத்துன்னு சொல்லிட்டு வந்து கேட்டு வந்திருக்கியே, இது விவாகரத்து தந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண்ணை வந்து எப்படியெல்லாம் பேசுவாங்க, எந்த மாதிரியெல்லாம் ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியும். நான் என் கண் முன்னாடி வந்து பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அவங்கெல்லாம் வந்து ஏன் தான் வந்து விவாகரத்து வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிட்டன் வந்து இப்படியெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது இந்த உலகத்தில். ஸோ நீ வந்து கன்ஃபார்மாக வந்து முடிவு பண்ணிக்கோ, உனக்கும் உன் கணவருக்கும் வந்து என்ன பிரச்சனை, ஏதாச்சும் வந்து சண்டையா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை போயிருக்கிற அந்த வக்கீல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு எனக்கும் அவருக்கும் சண்டை, அதனால் வந்து பிடிக்கலை, நான் வந்து விலகிடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடா இது ஆச்சரியமாக இருக்குது, உனக்கும் விஜய்க்கும் வந்து சண்டையா, அது எப்போ நடந்தது, அதெல்லாம் வந்து எப்போ நடந்துச்சு, விஜய் வந்து எப்போ சண்டை போட்டார், இப்போ கூட வந்து வீட்டுக்கு போனால் வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து அன்பாக வந்து நடந்துப்பார், இதுவே வந்து நீ வந்து இந்த பக்கம் வந்து சொல்கிற, இதுவே வந்து விஜயை கூப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து கேள்வி கேட்டால் விஜய் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லுவாரா, என்னன்னு நினச்சிட்ருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கேள்விக்கு வந்து கேட்க தோணுதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் விஜய்க்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து மனசு உடைஞ்சு போயிடுவார். அவர் வந்து மனசு உடைஞ்சு போனாருன்னா அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சுத்தமாக வந்து கெஸ்ஸிங்கே இல்லாமல் வந்து இருப்போம். சரி ஓகே, விஜயை வந்து கூப்பிட்டு கேட்டால் என்ன வந்து கேட்பார், கண்டிப்பாக வந்து விஜய் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். எனக்கு வந்து விவாகரத்து கொடுக்கணுன்ற மைண்ட் செட் இல்லை, ஆனால் என் மல்லி கேட்டால் கண்டிப்பாக வந்து அவள் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா நான் வந்து எதுனாலே வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து விவாகரத்து கொடுக்கறதுக்கான ஒரு தருணமும் வந்து வந்துடும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எதுக்காக வந்து இப்போ வந்து விவாகரத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா வந்து விஜய் கூடயே வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நீ வந்து விவாகரத்து கொடுத்துட்டாலே வந்து வெண்பா வந்து விஜய் கூட வந்து இருப்பாளா? அதுவும் அந்த ராஜேஸ்வரி கேடுகட்ட ராஜேஸ்வரி சொல்கிறத நம்பிக்கிட்டு நீ வந்து விவாகரத்து வந்து கொடுக்குறன்னா உனக்கு வந்து எங்கே போச்சு வந்து புத்தி? ஏற்கனவே இந்த மாதிரி தான் வந்து நிறைய டைம் வந்து அவள் வந்து ஏமாத்திருக்கா உன்னை. அப்படி இருந்தும் வந்து மறுபடியும் நீ வந்து போய் போய் அவகிட்ட வந்து ஏமாறுறன்னா உனக்கு வந்து என்ன சொல்கிறது, என்ன புத்திமதி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரில மல்லி. இருந்தாலே நீ வந்து சுதாரித்து பொறுமையாக இருந்திருக்கணும், நீ வந்து கவனமாக இருந்திருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. கவனம் மட்டும் லைட்டாக மிஸ் ஆச்சு ராஜேஸ்வரி கிட்ட, அவள் வந்து ஏறி மிதிச்சிட்டு போயிட்டே இருப்பாள். அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஏறி மிதிக்கிறதுக்கான வந்து தருணம் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவள் வந்து ஏறி மிதிக்க ஆரம்பிச்சிட்டா, நீ வந்து மிதி வாங்கிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் இப்போது உனக்கு வந்து மல்லி விஜய் கூடயும் அதுக்கப்புறம் வெண்பா கூடயும் வாழ தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து உன்னை வந்து இது பண்ணிடுவா. இப்போது பொறுத்திருந்து பார்க்கலாம் மல்லியோட முடிவு வந்து என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பை, சி யூ, டாடா.